யோசிக்கிறாங்க. தலை பொங்கல் கண்டிப்பாக தனத்துக்கு போய் சீரெல்லாம் கொடுக்கணும், எல்லா பொருளும் போய் வாங்கணும் வா, அது மட்டும் இல்லை ரெண்டு பேருக்கும் மோதிரம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போயிட்டு பண்ணுறாங்க. ரிங் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. கதிருக்கு தனத்துக்கு ரெண்டுமே அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டில் எல்லா பழம் எல்லாமே வச்சு ஆட்டோலேருந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே வாங்க வாங்க அப்படின்னு தனம் கதிர் எல்லாருமே சேர்ந்து உள்ளே கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு நான் தலை பொங்கல் இல்லை, அதனால சீர் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு ருக்மணி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே வாசுகி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இவ என்ன மாமியார்னு பார்த்தா அம்மா மாதிரி வந்து சீர் கொடுக்க வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாரு தனம், நான் உனக்கு ரிங்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ரிங்கு எடுத்து கொடுக்குறாங்க. இந்த ரிங்கை நீ வந்து கதிருக்கு போடு, கதிர் நீ வந்து தனத்துக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரிங்கு மாற்றிக்கிறாங்க. அப்படியே சந்தோஷமா இருக்காங்க. இங்கே பாருமா, நீயும் என் பொண்ணு தான், இனிமே எந்த சீர் வந்தாலும் உனக்கு என்ன நல்லது எல்லாத்துக்குமே நான் தான் வந்து நிற்பேன் அப்படின்னு ருக்மணி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தனம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அத்தை, நான் நினச்சி கூட பார்க்கல நீங்கள் சீர் கொண்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நான் தான் சொல்கிறேன்ல, நான் உயிர் இருக்க வரைக்கும் உனக்கு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. அங்கே வந்து வாசுகி வராங்க. இங்கே பாருங்க, என்னால் முடிஞ்ச சீர் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் மாமியார் தானே, என்னவோ அம்மா மாதிரி வந்து சீரெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு வாசுகி கேட்குறாங்க. இல்லை தனம் வந்து என் வீட்டில் இருந்த பொண்ணு தான், ஆனால் அவள் எனக்கு மருமகளாக வந்தா, ஆனால் என் பிள்ளைக்கு வந்து வாழ கொடுத்து வைக்கல. என் மருமக என்னோட மக மாதிரி தான், அவ்வளோ தங்கமான பொண்ணு, அதனால் அவளை நான் என் மகளாக தான் பார்க்குறேன் அப்படின்னு ருக்மணி சொல்கிறாங்க. அப்படியே வாசுகிக்கு கோவமாக வருது. இருந்தாலும் எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே உள்ளே போகிறாங்க. அத்தை இருங்க, நான் போய் டீ கொண்டு வரேன் அப்படின்னு போயிட்டு தனம் டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் இருந்து சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். ஐயோ அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் வீட்டில் சமையல்லாம் பண்ணி வச்சுட்டேன், நான் சீர் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன், எனக்கு இந்த டீ போதும், இன்னொரு நாள் நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் ருக்மணி ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. தனம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அதை அப்படியே கதிர் பார்த்து ரசிக்கிறாரு. தனமா, நீங்கள் யாருமே சீர் கொடுக்க ஆள் இல்லைன்னு நினச்சிங்க, ஆனால் கடைசியில் பார்த்தீங்களா உங்கள் அம்மா மாதிரி உங்கள் மாமியாரே வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ருக்மணி அம்மா ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அப்படியே பார்த்துட்ருக்காரு. ஆட்டோவில் அப்படியே அங்கே வந்து ஏறி போகிறாங்க. தனம் உள்ளே வராங்க. என்ன உன் மாமியார்லாம் சீர் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்க மாமியாரில் எனக்கு அம்மா தான் அப்படின்னு தானே சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க.